ஸோ பாருங்க நண்பர்களே, இதில் வந்து மூணு ஐசிஸ் இருக்குது. இந்த ஐசி பாருங்க, ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி, மூணு ஐசி நல்ல குவாலிட்டியா அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் செட்டப் பாருங்க, ஹை கரண்ட். அதனால நீங்க எவ்வளவுதான் வால்யூம் வச்சாலும் எவ்வளவுதான் பேஸ் வச்சாலும் உங்களுக்கு எந்த விதத்திலுமே டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. எஃப்எம் பிரியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியா எஃப்எம் சேனல் ரிசீவ் பண்ணணுங்கிறக்காக ஒரு டைபோல் ஒன்று கொடுத்துட்றேன், ஒரு அஞ்சு மீட்டர் கேபிள் ஒன்று கொடுத்துட்றேன். பாருங்க, ஒரு எட்டு இன்ச்சு Subwoofer, ஒரு குவாலிட்டியான டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர். பாருங்க, ரெண்டு பாக்ஸ், இந்த செட்டப் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், ஒரு அழகான டாபிக், எல்லோருக்கும் பிடித்தமான டாபிக், ஆடியோ பிரியர்களுக்கு ரொம்ப பிடித்தமான டாபிக். ஸோ முதல்ல வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது நண்பர்களே, நம்மளுடைய கமெண்ட்ஸை பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் ஒரு ஆடியோ இல்லை ஒரு எஃபெக்டா நல்ல குவாலிட்டியா ஒரு பட்ஜெட்ல கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டே இருந்தாங்க. ஸோ பாருங்க, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டெய்லரிங் ஷாப், ஒரு கமர்ஷியல் டெய்லரிங் ஷாப், அப்புறம் பாருங்க ஒரு அழகான பெரிய ஒரு ஒர்க் ஷாப் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்க இந்த தறி நெய்றவங்க இருக்கிறாங்க. பிடித்தமான ஒரு ஆடியோ சாங்ஸ் நல்ல குவாலிட்டியாக எஃபெக்ட்ல கேட்கும்போது அவங்களுக்கு அந்த வேலை பார்க்குற அந்த இதே ஒரு ஃபீலே இருக்காது. அவங்க பாட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க கேட்டதான் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியான ஒரு two point one amplifier plus ஒரு அழகான குவாலிட்டியான ஊஃபர்ஸ், Subwoofers. ஸோ அந்த பட்ஜெட்ல நம்ம தேடி தேடி பார்க்கும்போது நம்ம ஒரு குவாலிட்டி ஒன்று கிடைச்சிருக்குது. ஸோ பாருங்க நண்பர்களே, இதுல வந்து மூணு ஐசிஸ் இருக்குது. இந்த ஐசி பாருங்க, ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி, மூணு ஐசி நல்ல குவாலிட்டியா அதுக்கேற்ற மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர். இந்த டிரான்ஸ்ஃபார்மர் செட்டப் பாருங்க, ஹை கரண்ட். அதனால நீங்க எவ்வளவுதான் வால்யூம் வச்சாலும் எவ்வளவுதான் பேஸ் வச்சாலும் உங்களுக்கு எந்த விதத்திலுமே டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. எவ்வளவு நேரம் ஓடினாலும் எந்த விதத்திலுமே டிஸ்டர்பன்ஸ் ஆகாது. பட் என்னுடைய கைண்ட் அட்வைஸ் என்னன்னா, நிறைய பேர் பாத்தீங்கன்னா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பிளே ஆகிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல இந்த செட்டப் இருக்கும்போது ஒரு ஃபேன் இருக்கிற மாதிரி மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஐசி வந்து ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஐசி வந்து நல்ல ஹீட் ஜென்ரேட் பண்ணும். மூணு ஐசி இருக்கனால மூணுனுடைய ஹீட்டுமே அப்படி இருக்கிறனால இங்க பாத்தீங்கன்னா சைட்ல ஏர் கேப் இருக்குது. ஒரு ஃபேனோட காத்து இந்த சைட்ல இருக்கும்போது அந்த ஏர் உள்ள போகும்போது அந்த ஹீட் எல்லாம் நல்லா டிசிபேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் ஃபால்ட் ஆகாது. ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, ஒரு அழகான ஒரு ஆறு இன்ச்சு பாருங்க. இது வந்து இந்த பாக்ஸ் எல்லாமே பிளைவுட், நீ வுட்டு கிடையாது. உங்களுக்கு பிளைவுட்டால நம்ம சூப்பரா செதுக்கிருக்கோம். பாருங்க, அழகான ஒரு ஒரு ஸ்டாண்டு மாதிரி ஒரு அமைப்பை நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அப்புறம் பாருங்க, இந்த ஸ்பீக்கரை உங்களுடைய வீட்டில் உங்களுடைய தலைப்பகுதியினுடைய ஹைட்டுக்கு நீங்க அப்படியே நீங்க மாட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு மேலேயும் போகாதுங்க, அதுக்கு கீழேயும் வராதிங்க. ஸோ இதுதான் இந்த சவுண்ட் இன்ஜினியரிங்ல இப்படிதான் மாட்டணும். ஸோ பாருங்க, ரெண்டு பாக்ஸையும் சூப்பரா மாட்டிக்கிங்க. சென்டர்ல அப்படியே இந்த Subwoofer பாருங்க, ரெண்டுமே ஆறு இன்ச்சு. அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து ஒரு எட்டு இன்ச்சு Subwoofer இருக்கிறதுல நான் கொஞ்சம் ஹெவி வாட்ஸ் வச்சிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த செட்டப்ல இந்த குவாலிட்டி ரொம்ப ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஆம்பிளிஃபையரை நீங்க அப்படியே வந்து டுவெல் வோல்ட் ஒரு ஹை கரண்ட்ல நீங்க ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது, இவ்வளவு பில்டப் நான் கொடுத்துருக்கிறேன், இதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத சூப்பரா நம்ம பிளே பண்ணி காணிப்போம் நண்பர்களே. ரொம்ப அமர்க்கலமா இருக்கு, வாங்க பார்ப்போம்.
அதாவது பாத்தீங்களா நண்பர்களே, பேஸ் எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஒரு எட்டு இன்ச்சு பாருங்க. என்னுடைய பேஸ் வந்து ரொம்ப அமர்க்கலமா இருக்குது, ரொம்பனா ரொம்ப அமர்க்கலமா இருக்குது. இப்ப பாருங்க, நான் இதை வந்து இந்த டேபிள் மேல வச்சிருக்கேன். ஆக்சுவலி இந்த Subwoofer வந்து தரையில தான் வைக்கணும், அப்பதான் கொஞ்சம் கூட சின்ன வைப்ரேஷன் கூட இருக்காது. ஆனா எனக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல சாட்டிஸ்ஃபைடு இருக்குது. ஸோ குவாலிட்டியா இருக்குது. உங்களுக்கு யாரெல்லாம் இதை வேணும்னு நினைக்கிறீங்களோ சூப்பரா இதை அவைல் பண்ணிக்கிங்க. ஒரு எக்கனாமிக் பட்ஜெட். இது கூட நம்ம என்ன பண்றோம், எஃப்எம் பிரியர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நல்ல குவாலிட்டியா எஃப்எம் சேனல் ரிசீவ் பண்ணணுங்கிறக்காக ஒரு டைபோல் ஒன்று கொடுத்துட்றேன், ஒரு அஞ்சு மீட்டர் கேபிள் ஒன்று கொடுத்துட்றேன். பாருங்க, ஒரு எட்டு இன்ச்சு Subwoofer, ஒரு குவாலிட்டியான டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபையர், பாருங்க ரெண்டு பாக்ஸ், இந்த செட்டப் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு five thousand nine hundred rupees. So அருமையான குவாலிட்டி. உங்களில் யாரெல்லாம் பட்ஜெட்டுக்குள்ள நல்ல குவாலிட்டியா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பான முறையில் இதை சூப்பரா அவைல் பண்ணிக்கிங்க. இது வந்து நம்ம ஒரு தீபாவளி ஆஃபர் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ரொம்ப குவாலிட்டியா இருக்கு. பாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வுட் பிளைவுட் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பான முறையில இந்த ரேட்டுக்கு உங்களால் எங்கேயுமே பை பண்ண முடியாது அந்த குவாலிட்டி, அந்த பட்ஜெட். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க அவைல் பண்ணிக்கிங்க. Just five thousand nine hundred rupees, ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மட்டுமே. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. ஃபோன்லேயே நேர்லயே தொடர்பு கொண்டு வாங்கி மகிழுங்கள். நீங்க எப்பமாவது கூப்பிட்டு நான் அட்டன் பண்ணலைன்னா நம்ம நம்பர் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். நீங்க வாட்ஸ்அப்ல ஆயனி மெசேஜ் போடுங்க. நீங்க ஆயனி மெசேஜ் போட்ட உடனே உங்களுக்கு பதில் வந்துடும், கம்பெனியுடைய கேட்லாக் வந்துடும். ஸோ அதில் ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்குக்குள்ள போனீங்கன்னா கேட்லாக் இருக்கும். அந்த கேட்லாக்ல நம்ம என்னெல்லாம் நம்ம வீடியோஸ் போடுறோமோ அந்த ப்ராடக்ட் எல்லாமே அதில் இருக்கும். அதை வேணுங்கிறத நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் தினந்தோறும் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி.